புதுமடம் ஹலீம், உங்கள்கிட்ட இருந்து நான் நிகழ்ச்சியை தொடங்குறேன். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலுமே 2 கட்ட தேர்தல் பரப்புரைகளுக்கு பிறகு 5 கட்ட பரப்புரைகளுக்கான பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியிருக்காங்க. அதை கடந்த சில வாரங்களை நம்ம நேரடியாகவே புரிந்து கொள்ள முடியுது, செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள முடியுது. இந்த நிலைமையில பிரதமராக இருக்கட்டும், மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கட்டும், அனைவருமே பாஜகவை எதிர்கொள்ள முடியாத அரசியல் கட்சிகள் இந்த மாதிரி ஏஐ தொழில்நுட்பம், ஃபேக் வீடியோக்கள் மூலமாக இப்போ எதிர்கொள்றாங்க தேர்தலை அப்படின்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தேர்தல் பரப்புரையை தீவிரப்படுத்துறாங்க. எப்படி பார்க்குறீங்க முதற்கட்ட பார்வை?
இந்த இரண்டாம் கட்ட தேர்தல் முடிந்திருக்கிறது. முதல் கட்டத்தில் 102 இடங்களில் நடந்தது, வாக்கு நடந்தது. ரெண்டாவது இடத்துல 89 இடங்கள், 88, கிட்டத்தட்ட 190 இடங்களில் தேர்தல் நடந்திருக்கிறது.
88
நீங்கள் சொன்னீங்க, இந்த இரண்டாம் கட்டத்துக்கு அப்புறம் அந்த தேர்தல் பிரச்சாரத்துடைய தொனி மாறிவிட்டது, ரொம்ப தீவிரமான பிரச்சாரம். இன்னும் குறிப்பாக சொல்லலாம், மதவாதத்தை வந்து பாஜக கையெழுத்திருக்கின்ற ஒரு பிரச்சாரம். இப்போ இந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது தான் இப்போ இந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பிரச்சாரம், அதில் பொய் பிரச்சாரம். ஆனால் எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததோ 2014 இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வருகின்ற செய்திகள், ஏன்னா இப்போ காலகட்டத்தில் இந்த செய்தி உண்மையாக பொய்யான்னு பார்க்குறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குது. இந்த செய்தி உண்மையா அப்படின்னு பார்ப்பதற்கென்றே இன்றைக்கி தொழில்நுட்பம் வந்து விட்டது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் இன்றைக்கி அமித்ஷா அவர்கள் பேசினதாக ஒரு வீடியோ. நான் என்ன சொல்கிறேன், இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து பேசின அந்த பேச்சு கூட ஓபிசி சமூகம், இது எஸ்சி எஸ்டி இவர்களுக்கு இடஒதுக்கீடை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீக்கி விடுவோம் என்ற உடனே வந்து இன்றைக்கி வந்து பதட்டம் அடைந்து இந்த செய்தி பொய்ன்னு சொல்லிட்டு எடுத்து போட்டு, சொல்லப்போனால் ஆந்திராலேருந்து தான் அது வந்ததுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஆந்திரா முதல்வர் வரை, தெலுங்கானா முதல்வர் வரை இன்றைக்கி வந்து வழக்கு தொடுப்போம் அப்படின்லாம் சொல்கிறாங்களே.
தெலுங்கானா முதலமைச்சர்
இப்போ சில நாட்களுக்கு முன்பு இந்த முதல் கட்டம் முடிந்ததுக்கப்புறம் ராஜஸ்தானில் பிரதமர் அவர்கள் வந்து என்ன போய் பேசினார்? 2006 மன்மோகன் சிங் அவர்கள் பேசிய பேச்சு, சிறுபான்மை மக்களுக்கு ஒட்டுமொத்த இந்து சமுதாய மக்களுடைய அந்த செல்வத்தையும் நாங்கள் எடுத்து கொடுத்து விடுவோம், இந்து பெண்களுடைய தாலியை கூட அறுத்து கொடுத்துருவோம்னு சொல்லி பேசினார. அப்போ எது அது பொய் செய்திதான்ங்கிறது நம்ம இன்னைக்கு ப்ரூவ் பண்ணிட்டோம். ஏனென்றால் மன்மோகன் சிங்கல் அப்படி பேசலை அப்படிங்கிறது நீங்கள் எல்லா தலைவர்களும் ஒத்துக்கிட்டாங்க. இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் அந்த செய்தியே இருக்கிறது. அப்போ சமீப காலத்திலேயே வந்து இப்படி ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் ஒரு சாம்பிள் தான். அப்போ இப்படி வந்து பொய் செய்தியை உண்மை செய்தி போல் சொல்வது என்பது ஒரு கட்சி சார்ந்து நடக்கிறது இல்லை. இன்றைக்கி வந்து அது பரவலாக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கி வந்து எல்லோருமே வந்து எது உண்மை பொய் என்று தேடக்கூடிய அளவில் இன்றைக்கி வந்து செய்தி வந்து அந்த அளவிற்கு ஒரு சிக்கலான ஒரு இடத்துல இன்றைக்கி வந்து வாசகர்கள், அதாவது மக்களுக்கு போய் சேர்ற இடம் என்பது மக்கள் வந்து இது உண்மையா பொய்யா அப்படின்ட்டு ஆய்ந்து பார்க்கக்கூடிய இடத்துக்கு இன்றைக்கி போயிட்டாங்க. இப்போ ஏற்கனவே அவங்க சொன்னது மாதிரி நாங்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க, அது குறிப்பாக RSS தலைவர் மோகன் பகவத் அவர்கள் சொன்னாங்க, நாங்கள் இடஒதுக்கீடு எதிரியாக இல்லை, இடஒதுக்கீடுக்கு நாங்கள் RSS வந்து தடை இல்லை இப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் உண்மையிலேயே அமித்ஷா அவர்கள் கொடுத்த பதில் என்பது என்னன்னா, நாங்கள் வந்து அது வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக அவர்களுக்கான இடஒதுக்கீடு, இப்போ தெலுங்கானாலையும் ஆந்திராலையும் 4 விழுக்காடு முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கிறது, இதை நாங்கள் வந்தால் நீக்குவோம் சொல்லி வெளிப்படையாகவே பாஜக வந்து தன்னுடைய மேனிஃபெஸ்டோவில் சொல்கிறாங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் ஆட்சியில் இருக்கும் பொழுது நாங்கள் இடஒதுக்கீடை எடுத்து அந்த குறிப்பிட்ட சமூகத்துக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொன்னது எல்லாமே முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் நாங்கள் இடஒதுக்கீடு கொடுக்க மறுக்கிறோம், மற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்ல வந்தாங்க. ஆனால் RSS உடைய அந்த அஜெண்டா நீங்கள் உள்ள போய் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பல்வேறு காலகட்டங்களில் 2018ல் வந்து பாஜக முதன்முறையாக ஆட்சிக்கு வந்தபோது சுமித்ரா மகாஜன் தான் வந்து பாராளுமன்றத்துடைய அந்த சபாநாயகராக இருந்தாங்க. அவர்கள் 2018 ஒரு RSS உடைய தொடர்புடைய பிரக்ஷயா பிரபாங்கிற ஒரு 4 நாள் அந்த கருத்தரங்களை பேசின பேச்சு இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல இருக்கு. என்ன சொன்னாங்கன்னா, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து இந்தியா சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் இந்த இடஒதுக்கீடு 10 வருடத்துக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க, 10 வருடத்திற்கு அப்புறம் பின்பு இதை வந்து பரிசீலனை செய்யணும், மறுபரிசீலனை செய்யணும்னு சொன்னாங்க. அது கடந்த 75 வருடங்கள் ஆகிவிட்டது, அதனால் இடஒதுக்கீட்டை நம்ம நீக்க வேண்டும்ங்கிற பேசிய பேச்சு இருக்குது. அது மட்டும் இல்லை, RSS தலைவராக இருந்த மதுக்கர் தத்ராயா தியோரஸ் இவர்கள் ரொம்ப நீண்ட காலமாக RSS தலைவராக இருந்தார். அவர் இந்திரா காந்தி அவர்களுக்கு பல்வேறு கடிதங்கள் எழுதியிருக்கார். இன்னுமே அந்த கடிதங்கள் இருக்கின்றன. அதில் ஒரு முக்கியமான கடிதம் என்பது, இந்த இடஒதுக்கீட்டை இந்திரா காந்தி அவர்கள் மறுபரிசீலனை செய்யணும், அண்ணல் அம்பேத்கர் வந்து 10 வருஷத்துக்கு தான் வந்து இந்த இடஒதுக்கீட்டை பற்றியே பேசினார், இன்னைக்கு வந்து சமமற்றவர்கள் சமமானவர்களாக மாறிவிட்ட சூழல் இருந்தால் இதை மாற்றணும்னு சொல்லிட்டு. இப்போ என்ன நோக்கம்னா, RSS உடைய அடிப்படையே வந்து இடஒதுக்கீடை எதிர்ப்பது. அது ஓபிசிக்காக இருக்கட்டும், எஸ்சிக்காக இருக்கட்டும், சிறுபான்மை மக்களாக இருக்கட்டும்.
ஆனா இல்ல ஒரு குறுக்கீடு. பிரதமர் மோடி அதே பல்வேறு கூட்டங்கள்ல பேசும்போது பாஜக அப்படின்றது மதத்திற்கு எதிரான இடஒதுக்கீடு தான் எதிராக இருக்குது, அதைத்தான் அவங்க சொல்றாங்க.
அப்படி இல்லை, அதான் இல்லை நான் முடிச்சுக்கிறேன். அதாவது மதத்துக்குன்னா, அதாவது இப்போ இந்த EWS கொண்டு வந்தாங்களே, அதாவது எப்படின்னா ஒன்லி ஏழைகள். ஏன் அந்த EWS கொண்டு வந்தாங்களே, உயர் ஜாதி ஏழைகளுக்கான EWS 10%, அதே ஒட்டுமொத்தமான ஏழைகளுக்கான 10% கொண்டு வரல. நீங்கள் அதில் பார்க்கணும். இப்போ உயர் ஜாதி ஏழைகள் அப்படின்னு சொல்லிட்டு EWS 10% கொண்டு வந்தாங்களே, ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற 10% ஏழைகளுக்கு நீங்கள் கொடுங்களேன். இப்போ கூட பாருங்க, EWSல் இருக்கின்ற அந்த கோட்டா கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா SC STயை விட கட் ஆஃப் வந்து அதிகமாக கம்மியாக இருக்குது. அப்போ இந்த சூழலில் அப்போ நீங்கள் எதுக்கு எந்த நோக்கத்தோடு நீங்கள் அந்த இது கொண்டு வந்தீங்க? ஒன்று. இரண்டாவது, தெளிவான முறையில் பல்வேறு கட்டங்களில் பாஜக தலைவர்கள் இந்த இடஒதுக்கீடை ஒழிக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் 10 வருடம் மட்டும் கொடுத்தா போதும்னாங்க. இப்போ கூட அந்த மோகன் பகவத் அவர்கள் என்ன சொன்ன விஷயம் என்னன்னா, இப்போ கூட நீங்கள் பாருங்க, இன்னுமே வந்து காலம் எடுக்குமான்னு பாருங்க, அது கூட ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வச்சுட்டு முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் RSS உடைய அஜெண்டாவில் முக்கியமானது ஒன்று, சொல்லப்போனால் குருஜி கோல்வார்க்கர் பஞ்சாப் தாட்டில் இன்னுமே பதிவு செய்யப்பட்ட ஒன்று தான். இடஒதுக்கீட்டை RSS எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ளவில்லை, எந்த காலகட்டத்திலும் ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னால் இடஒதுக்கீடு என்பது அவர்கள் சமமற்றவர்களை சமமாக ஒரு சூழல் வரும். ஏனென்றால் வந்து உங்களுக்கு பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு உள்ளதை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் RSS உடைய அந்த மனு தர்மமே.
இல்லை,
முடிச்சுக்கிறேன், ஏன் அவசரப்படுறீங்க? அப்ப ஏற்றதாழ்வை ஏற்றுக்கொண்டது தான் மனு தர்மம், அதை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் RSS. இப்போ இன்னைக்கும் மோகன் பகவதா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், மோடி அவர்களாக இருக்கட்டும், ஏன் சொல்றாங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏற்கனவே குஜராத்தில் இப்போ ராஜ்புத் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ வந்து ஓபிசி சமூகமும் வந்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவர்கள் வாக்கு கிடைக்காது. ஏற்கனவே இந்த துணை ஜனாதிபதியாக இருந்த தங்கர் அவர்களை பற்றி கேலியாக போட்டார்கள், அவர்கள் தானே வந்து ஓபிசி சமூகத்தை பற்றி காங்கிரஸ் வந்து இப்படி சித்தரிக்குதுன்னு சொன்னாங்க. அப்போ அவர்கள் ஓபிசி சமூகத்தை என்ன செய்யறாங்கன்னா அந்த வாக்குகளை வாங்குவதற்காக இன்னைக்கு பயப்படுறாங்க. நிச்சயமாக சமீபத்தில் டெல்லியில வந்து RSS ஊர்வலத்தில் சிறுபான்மை மக்களுக்கு மட்டும் இல்லை, ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு எதிராக கோஷம் வந்ததா இல்லையா? அது பேப்பர்ல வந்து இன்னைக்கு அந்த செய்தி இருக்கு. அப்ப இவர்கள் நோக்கம் என்பது இந்த இடஒதுக்கீடை முழுமையாக ரத்து செய்யணும் தான், அதை நோக்கி நகர்கிறது. இன்னைக்கு அமித்ஷா பேசிய பேச்சு அது உண்மையா பொய்யாங்கிறது அது வந்து ஆய்வுக்குட்பட்டது. ஆனால் அவர்கள் அடிப்படையில் ஓபிசி சமூகத்துக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் எஸ்சி எஸ்டிக்கும் இந்த இடஒதுக்கீடு கொடுப்பதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்பதுதான் என்னுடைய வாதம். அதாவது இவர்கள் வந்து இப்பொழுது அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு குதிக்கிறாங்களே, ராகுல் காந்தியை பற்றி நீங்கள் சொன்னது மாதிரி ஏராளமான வீடியோக்கள், ஏராளமான போட்டோஸ் இருக்கு.
இது என்ன ஒரு உதாரணம் சொல்றேன்.
ஒரு நிமிஷம் முடிச்சுக்கிறேன்,
இல்லை, நான் வச்சிருக்கேன், உதாரணம் வச்சிருக்கேன்.
ஏராளமான இருக்கு. அதனால வந்து இந்த ஃபேக் செய்தியை வச்சு இவர்கள் ஆதாரமாக பேசுறதை வச்சு பாருங்க எந்த அளவுக்கு ஃபேக் செய்தி போயிருக்குன்னு. ஒரு செய்தி வந்ததா? இப்போ கைது செய்யப்பட்ட அந்த ரித்தோ சிங் ஒன்றும் காங்கிரஸ்காரர் கிடையாது, ஒரு யூடியூபர், சரியா? அதனால வந்து ஒருத்தர் செஞ்சிட்டாங்கிறதுக்காக ஒட்டுமொத்த கட்சியை நம்ம ப்ளேம் பண்ண முடியாது.
சரி, ஓகே
ஒன்று, இது ஒரு தகவலுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இல்ல இதுல இல்ல
ஓகே,
அதாவது இவர்கள் எப்பொழுதுமே பாதி உண்மை பாதி பேசி பழகப்பட்டவர்கள். பொய்யை விட பாதி உண்மை என்பது ரொம்ப அபாயகரமானது, சரியா? இப்போ சொன்னார்ல, அதாவது இஸ்லாமியர்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை பாஜக செய்யுதுன்னு சொல்லிட்டு
வரேன் பிரான்சிஸ், வரேன்.
ஒரே நிமிஷம், இதை மட்டும் ஒரே நிமிஷம் பிரதர். ரீடிஸ்ட்ரிபியூஷன் காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோல சர்ச் பண்ணியிருக்கேன், 0 மேட்சஸ் ஃபவுண்ட். அது மட்டும் கிளாரிஃபை பண்றதுக்கு கண்டினியூ.
சரி, ஓகே, நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
அதாவது சச்சார் கமிஷன் வந்து 2008 மன்மோகன் சிங் அவர்கள் காலத்தில் கொண்டு வரப்பட்டு சிறுபான்மை நலவாரியம் அமைத்து சிறுபான்மையினருக்கென்று ஒரு அமைச்சரே ஒன்றியத்தில் இருந்தாங்க. இப்போ இருக்காங்களான்னு கேளுங்க, அந்த அமைச்சரவே எடுத்துட்டாங்க. ஒன்று.
ஹலீம், ஒன்னே ஒன்று தான்.
இரண்டு,
ரஞ்சித் என்ன சொல்றாருன்னா, அதே பிரதமர் நரேந்திர மோடி உடைய தலைமையின் கீழ் இருக்கக்கூடிய அரசு தான் இஸ்லாமியர் ஒருவருக்கு பாரத விருது கொடுக்கிறோம், இந்த விருதும் கொடுக்கிறோம் இல்லையா, அப்ப நாங்க சமத்துவமானதானே பாக்குறோன்றாங்க.
எங்க பாரத ரத்னா கொடுக்குன்னு சொல்றீங்க. அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் பெயரால் இருக்கின்ற உயர்கல்வியை வந்து நீங்க உயர்கல்வி ஊக்கத்தொகையை தடுத்தது யார், நிறுத்தி வைத்தது யார், நீக்கியது யார்? ஒன்று. இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். அமித் மால்வியா பற்றி பேசினாங்கல்ல, அமித் மால்வியா ஒரு விஷயத்தை ட்வீட் போட்டார். ஆகஸ்ட் 2023 பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி எங்களை நோக்கி வந்து பறக்கும் முத்தம் கொடுத்தார், கேவலமான சைகை பண்ணார்னு சொல்லிட்டு அந்த அமைச்சர்கள், ஒன்றிய அமைச்சர்கள் சோபா கரந்த்லே, தர்ஜானா ஜர்தோஸ், ஸ்ருதி இரானிலாம் சேர்ந்துக்கிட்டு 20 எம்பிக்கள் சேர்ந்து போய் ஓம் பிர்லாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கல்ல.
சுருக்கமா முடிச்சு பிரேக் போயிட்டு வரேன்.
அது எவ்வளோ பெரிய பொய்ய நிரூபணமாச்சுல. இவர்கள் இருந்து இந்த பக்கம், இவர் பேசுது இந்த பக்கம். இப்படி இந்த கடந்த இந்த நிகழ்காலத்திலே வந்து இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் தவறாக பாதி உண்மையை பாதி பொய்யை எடுத்துக்கொண்டு பண்ணாங்கன்னு சொல்லி ஒன்று. இரண்டாவது, நுபுர் சர்மா முகமது நபி அவர்களை பற்றி எவ்வளவு கேவலமான ஒரு ட்வீட்டை
சுருக்கமா
ஆக்ஷன் எடுத்துட்டாங்க.
போட்டார். ஒரு நிமிஷம் இருங்க இருங்க.
சூரியநாராயணன் வரேன்.
ஆக்ஷன் எடுத்துட்டாங்க, ஆக்ஷன் கட்சி விட்டு தூக்கிட்டாங்களா?
சூரியநாராயணன்
ஆமாங்க, தூக்கிட்டாங்க.
இருங்க.
நான் வரேன் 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 வரேன்.
ரெண்டாவது தேஜஸ்வி சூர்யா, அவருக்கு எம்பிக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அவர் வந்து அரபு உலக பெண்கள் எல்லாருமே வந்து உச்சமடையாதவர்கள் சொல்லி ட்வீட் போட்டாரு. ஏன் திருப்பி சீட்டு கொடுத்தீங்க? அவருக்கு போய் வந்து அண்ணாமலையெல்லாம் வந்து போய் இப்போ பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ இவர்கள் வந்து செய்வது ஒன்று சொல்வது ஒன்று தான். ராகுல் காந்தி வந்து தான் ஒரு பிராமணர்னு சொல்றது ஒரு பெரிய பிரச்சனையாக பண்றாங்க. பிரதமர் மோடி போகிற இடமெல்லாம் தான் ஓபிசி சமூகம் சொல்றாரு. துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கர் ஓபிசி சமூகத்தை சார்ந்தவன் நான், தாக்கூர் சமூகம் என்னை வந்து கிண்டல் பண்ணிட்டாங்க சொன்னாங்கல்ல. இவர்களும் உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள் தான் ஒன்று. இரண்டாவது, அண்ணன் சொன்னார் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து விட்டதுன்னு சொல்லிட்டு இப்படி ஷாக் ஆயிடுச்சு.
எங்க ஒர்க் பண்ணுதுங்க
ஒன்று இருங்க, ஒரு செங்கல்ல வச்சு எப்படி ஒர்க் பண்ண போறீங்க?
சூரியநாராயணன் சூரியநாராயணன் வரேன்
ராமநாதபுரத்தில் மருத்துவக் கல்லூரியில் எய்ம்ஸ் மருத்துவம் நடக்குதா இன்னைக்கு சொல்றாங்க. இது ஒரு பக்கம்.
நடக்குது.
வரேன் சூரியநாராயணன்.
இருங்கங்க இருங்க. அதாவது ஏற்கனவே வந்து இந்த ரஜபுத் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ஓபிசி சமூக வாக்குகள் எங்கே நம்ம வராமல் போயிடுமோன்னு பயத்தில் தான் இன்னைக்கு ஓபிசி சமூகத்துக்கு இடஒதுக்கீடு மறுக்கப்படும் என்று சொன்ன ஒரு செய்தி. இன்னைக்கு ஒரு செய்தியை வச்சு நீங்க வந்து கஷ்டப்படுறீங்கல்ல. சொன்னார்ல சகோதரர் பேசும்போது இஸ்லாமிய சமூகத்தை பத்தி என்ன பேசிட்டாருன்னு, இந்து பெண்களுடைய தாலியை அறுத்து நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கு கொடுப்போம்.
சிறுபான்மை மக்கள் கொடுக்கல சொல்ல சார், காட்டுங்க சார்.
ஒரு நிமிஷம் இருங்க. நியூஸ் பேப்பர்ல வந்தது, செய்தியிலே வந்த செய்திங்க.
இல்லை
சிறுபான்மை மக்களுடைய இந்த தவறான செய்தி நீங்க தான் சொல்லணும்.
இல்லை, தவறான செய்தி. ஆமாம்,
சிறுபான்மை மக்களுக்கு இந்த இந்து பெண்களுடைய தாலி அறுத்து கொடுப்பீங்களான்னு கேட்டார்ல இந்த கேள்வி, இது பொய்யா?
பொய் தான்.
அப்ப என்ன பொய்? கிடையாது.
சரி,
சிறுபான்மை சொல்லவே இல்லை.
ஒரு நிமிஷம் இருங்க.
ஓகே ஓகே ஓகே.
சொன்னார், ஏன் சொல்லல? சொன்னாரு.
சொல்ல நீங்க சொன்ன ரைட்டுங்க.
இங்க பாருங்களேங்க, மன்மோகன் சிங் பேசிய பேச்சு என்பது சிறுபான்மை மக்கள், ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, பெண்கள், குழந்தைகள், இவர்கள் நலன் தான் முக்கியம்.
அமித்ஷா சொல்லு.
இவர்களுக்கு நீங்கள் நலன் சேர்க்காமல் இந்தியா ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக வர முடியாதுன்னு கருத்தை சொன்னார். நீங்க அழகா அதையெல்லாம் விட்டுட்டு சிறுபான்மை மக்கள் மட்டும் எடுத்துட்டு ஏன் பேசணும்? அவர் என்ன, மன்மோகன் சிங் அவர்கள் வெறும் சிறுபான்மை மக்களை மட்டும் தான் பேசினாரா? பெண்களை பத்தி பேசலையா? குழந்தைகளை பத்தி பேசலையா? ஓபிசியை பத்தி பேசலையா? எஸ்சி எஸ்டியை பத்தி பேசலையா? அப்ப இவர்களையெல்லாம் பற்றி இவர்களுக்கு இவர்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் வந்து முன்னுரிமை கொடுக்காமல் இந்த தேசம் வளர்ச்சி அடையாது, கிராமப்புறம் வளர்ச்சி அடையாதுன்னு சொல்லி பிரதமர் மன்மோகன் சிங் பேச்சு இன்னைக்கு இருக்கு. அப்ப இதை எடுத்துவிட்டு வசதியாக நீங்கள் சிறுபான்மையை மட்டும் உரிமை எடுத்துக்கிட்டு சிறுபான்மை மக்களுக்கு நீ செய்ய போறீங்க. உங்களுடைய மேனிஃபெஸ்டோ வந்து முஸ்லீம் லீக்குடைய மேனிஃபெஸ்டோ மாதிரி இருக்குன்னு சொன்னாரா இல்லையா?
சரி, அதான் ஒட்டுமொத்தமா பாரதிய ஜனதா கட்சி தான் தேர்தல் பரப்புரைகள்ல போய் பிரச்சாரங்கள் செய்யறாங்கன்னு சொல்றீங்க.
சொன்னாரா இல்லையா? ஆக மொத்தத்துல பொய்ங்க.
சரி, ஓகே
99.9 விழுக்காடு பாரதிய ஜனதா கட்சி பொய் பிரச்சாரம் பண்ணுது. ஏதோ ஒன்னை சொல்லிட்டாருங்கன்னு குதிக்கிறாங்கல்ல, அது பொய்யா உண்மையாங்கிறது பாத்துக்கிட்டோம்.
ஓகே,
அந்த 0.1% நீங்க பிடிச்சிட்டு இருக்கீங்கல்ல, அப்ப 99.9 விழுக்காடு சொன்ன பொய்க்கு எங்க நீங்க சர்டிபிகேட்ல என் கருத்துங்க,
இந்த ஹலீம் சொல்றதுதான் சர்டிபிகேட்டா?
கருத்து தான் சொல்றேன்.
என் கருத்துங்க.
சூரியநாராயணன் வரேன்.
இப்ப நீங்க சொன்ன சர்டிபிகேட்டா, பாஜக
ஹலி முடிச்சிடலாம்,
கிடையாது.
சர்டிபிகேட்டா?
நேரம் இல்லை நேரம் இல்லை நேரம்.
அவ்வளவுதான்.